உறவுகளுக்கு உற்சாகமான காலை வணக்கம். உங்களுக்கு எந்த நிமிடமும் ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சிகரமான நாளாக அமையட்டும். நான் உங்கள் தனசேகரன். 147வது வார நேரலையில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. கண்ணை குருடாக்கி காதை செவிடாக்கு இன்றைய தலைப்பு. கண்ணை குருடாக்கி காதை செவிடாக்கு. வாழ்க்கையில் எல்லாருமே லட்சியவாதிகள் தான். எல்லாருக்குள்ளேயும் ஒரு லட்சியம் நிச்சயமாக இருக்கும். ஒரு சாதாரண பிச்சைக்காரன் கூட இன்னைக்கு வந்து இவ்வளோ பிச்சை எடுக்கணும், இன்றைக்கி இந்த ஏரியா போகணும், நாளைக்கு அந்த ஏரியா போகணும்னு ஏதோ ஒரு லட்சியத்தோடு தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி மிகப்பெரிய ஜாம்பவான்கள், கோடீஸ்வரர்கள் கூட ஒரு மிகப்பெரிய லட்சியத்தோடு தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் இதில் யார் அதிகமாக ஜெயிக்கிறாங்க, எந்த மக்கள் தோத்துடுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஒரு அழகான ஒரு நம்ம ஆல்ரெடி ஏற்கனவே இருந்த கதை தான். ரஜினிகாந்த் சார் வந்து ஒரு லைவில், அதாவது ஒரு ஸ்டேஜில் சொல்லியிருப்பார். அதாவது 3 தவளைகள் வந்து ஒரு மலையை ஏற ஆரம்பிச்சதுங்களாம். 3 தவளைகள் ஒரு மலை ஏற ஆரம்பிச்சதுங்களாம். அதில் வந்து இடையில ஒருத்தவங்க சொன்னாங்களாம், இல்லை இந்த மலை ரொம்ப உயரம் ரொம்ப அதிகம் ஹைட்டு, அதே மாதிரி சேஃப்டியே சுத்தமாக கிடையாது, நிறைய பாம்புகள்லாம் இருக்குது, நிறைய ஆபத்தான பள்ளங்கள்லாம் இருக்குது, கரடுமுரடான இடமெல்லாம் இருக்குது, அதனால் வறட்சியான இடங்கள்லாம் இருக்குது, அதனால் நீங்கள் ஏற முடியாது, தயவு செஞ்சு திரும்பிடுங்க அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் தூரம் ஏறும்போது 3 தவளையில் ஒரு தவளை வந்து நின்றுடுச்சான், சேஃப்டி இல்லை அப்படின்ட்டு. இன்னும் கொஞ்சம் தூரம் அந்த 2 தவளையும் போயிட்டு இருக்கும்போது அப்புறம் ஒருத்தர் சொன்னாரா, இந்த பக்கம் போகாதீங்க, நிறைய பாம்புகள் இருக்குது, உங்களை பிடுங்கி சாப்பிட்ரும், பிடிச்சி சாப்பிட்ரும், அதனால் இந்த பக்கம் போகாதீங்க அப்படின்னும் போது பாதி மலை ஏறும்போது அதையும் தாண்டி ஒரு தவளை ஏறிக்கிட்டு இருக்குது. அதான் ஃபஸ்ட்டு 3 தவளையில் ஒரு தவளை பயந்து நின்று போச்சு இல்லைங்களா, இன்னும் 2 தவளை இல்லை ஒரு தவளை சரி ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்னு போகுது. அதுக்கப்புறம் போகும்போது அதுக்கும் பயமாயிட்டு பாதியில் அதுவும் திரும்ப வந்துடுது. ஆனால் ஒரு தவளை மட்டும் உச்சத்துக்கு போயிடுச்சு. இன்னும் அந்த தவளை கிட்ட நிறைய சொல்லிகிட்டே இருக்கிறாங்க, இந்த மாதிரி ஏற ஏற இந்த மாதிரி பயங்கரமாக இருக்கும், ஆபத்தான இடம், அப்படி இருக்கும் இப்படி இருக்கணும், எப்படியெல்லாம் பயமுறுத்துமோ அப்படியெல்லாம் பயமுறுத்திட்டு இருக்கிறாங்க. ஆனால் அது மட்டும் மேலே போயிட்டே இருந்துச்சு, நின்றுச்சு. என்ன அப்படின்னு கேட்டால் யாருக்கும் ஒன்றும் புரியல. இப்போ இது மட்டும் எப்படி தனியாக மேலே போய் நின்றுச்சு அப்படின்னு கேட்கும்போது சொல்லும்போது தான் தெரியுது, அந்த தவளைக்கு காது கேட்காதான். காது கேட்காததால் அது மலை ஏறிடுச்சு. என்ன அப்படின்னு கேட்டால், இதில் இந்த கதையிலேருந்து என்ன தெரியுது அப்படின்னு கேட்டால், 1000 பேர் 1000 சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு விஷயத்தை முன்னெடுக்கும் போது, நீங்கள் ஒரு லட்சியத்தை முன்னெடுக்கும் போது, உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு இலக்கை நோக்கி நீங்கள் பயணிக்கும் போது 1000 பேர் 1000 விதமாக சொல்லுவாங்க. கிராமத்தில் சொல்லுவாங்க, கட்டின வீட்டுக்கு 1000 பேர் பணிக்க சொல்லுவாங்க, ஏன் நீ இது எப்படி கட்டிருக்கலாமே, இல்லை அப்படி கட்டிருக்கலாமே அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் யாருமே ஒரு ரூபா உதவி பண்ண போகிறவங்க கிடையாது. அந்த மாதிரி மற்றவர்கள் அறிவுரை என்பது அவர்கள் அனுபவத்தில் அவர்களுக்கு கிடைச்சது, அவ்வளோதான். இப்போ ஒருத்தர் வந்து உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறாரு அப்படின்னா, உங்கள் இலக்கு வந்து ரொம்ப பெருசாக இருக்குது. உங்கள் இலக்கு வந்து நான் ஒரு 10,000 20,000 கோடி சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு இலக்கு உள்ள நபர் நீங்கன்னு வச்சிங்களேன். ஆனால் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறவங்க அதுக்கு மேலே இலக்கு உள்ள நபராக இருக்கணும். இப்போ 10,000 கோடி நீங்கள் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இலக்கு உள்ள நபராக இருந்தால் உங்களுக்கு 1,00,000 கோடி சம்பாதிக்கிற ஒரு அறிவுரை சொன்னால் அதை நீங்கள் எடுத்துக்கலாம். அதுவும் சஜஷனாக தான் எடுத்துக்கணும். அப்போ நீங்கள் எந்த ஒரு காரியத்தை முன்னெடுத்தாலும் ஒருத்தர் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறாங்கன்னா அது அவங்க அனுபவத்தில் உள்ளது. அவங்களுக்கு இவ்வளவு தான் கனவு, அவங்களுக்கு இவ்வளவு தான் லட்சியம். அந்த லட்சியத்தில் அவங்க பார்த்த விதத்தை ஒருவேளை நான் சொல்கிறது நியாயமாக ஒருத்தர் சொன்னால், நியாயமாக நீங்கள் வளரணும்னு எண்ணத்தில் ஒருத்தர் சொல்கிறாரு அப்படின்னு சொன்னால் அந்த அறிவுரை எப்படி இருக்குன்னா அவர் அறிவுக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்கும். ஆனால் நீங்கள் தனித்துவமானவர் அப்படின்றது ஒவ்வொரு நபருக்குள்ளேயும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஒவ்வொரு நபரும் சாதாரண நபர்களே கிடையாது, மிகவும் தனித்துவமான நபர்கள் எல்லாருமே. அப்போ மற்றவர்கள் அறிவுரை என்பது அவங்க அனுபவத்திலேருந்து வர்றது தானே தவிர மற்றபடியெல்லாம் ஒன்றும் இல்லை. அதே மாதிரி நீங்கள் எந்த விஷயத்தை முன்னெடுத்தாலும் 4 பேர் வந்து அதுக்கு முட்டுக்கட்டை போகிறதுக்கு இருந்துக்கிட்டே இருப்பாங்க. அது நம்ம நிறைய இதில் சொல்லியிருக்கோம். சுகிசிவம் ஐயா சொன்ன கதை இது அற்புதமான விஷயம். அப்படி ஏதாவது ஒரு செடி வந்து வளரும் பொழுது நிறைய ஆடு மாடுகள் வந்து அதை கடிச்சியுமா. ஒருவேளை அந்த செடி வந்து அந்த ஆடு மாட்டுக்கிட்ட கிடைக்காம நல்லா பாதுகாப்பாக இருந்து வளர்ந்துருச்சுன்னா அதே ஆடு மாடுகள் அந்த செடியோட நிழலில் வந்து நிற்குமா. அப்போ மனித வாழ்க்கையும் இப்படி தான். நீங்கள் வந்து வளரணும் அப்படின்னு நினைக்கும் போது 1000 தடைகள் வரலாம், 1000 பேர் 1000 விதமாக சொல்லலாம். இப்படியெல்லாம் ஒரு விஷயத்தை இந்த உலகத்தில் எவனும் செஞ்சதே இல்லைன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரிலாம் முயற்சி பண்ணி எத்தனை பேர் தோற்று போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் நம்ம வாழ்க்கையில் நீங்கள் சின்ன விஷயம் நீங்கள் வந்து எழுந்து நடக்கணும்னு ஒரு குழந்தை நினச்சா கூட பார்த்து விழுந்துற போகுதுன்னு தான் சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு சைக்கிளோ பைக்கோ எடுத்துனா பார்த்து போன்னு சொல்லுவாங்க, ஏதாவது ஆயிட போகுதுன்னு சொல்லுவாங்க. அப்போ இதுதான் கிட்டத்தட்ட உங்களுக்கு வரக்கூடிய அறிவுரைகளில் 80% எதிர்மறையான அறிவுரைகள் தான் வருது. 80 ஏன் 90% எதிர்மறையான அறிவுரைகள் தான் வருது. இதெல்லாம் ஆகாது, இதெல்லாம் முடியாது, இதெல்லாம் நடக்காது அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு பெரிய கூட்டம் இருக்குது. உன்னாலெல்லாம் முடியாது, உன்னாலெல்லாம் ஆகாதுன்னு சொல்கிறதுக்கு ஒரு பெரிய கூட்டம் இருக்குது. ஆனால் உன்னால் முடியும்னு சொல்கிறதுக்கு 10% தான் இருக்குது. அது கூட ரொம்ப நம்ம மேலே அக்கறை உள்ள நபர்கள் அதை சொல்லலாம், அவ்வளோதான். அதே மாதிரி இன்னைக்கு இந்த கைரேகை பார்க்கறது, ஜோசியம் பார்க்கறது, இந்த ஜாதகம் பார்க்கறது, அப்புறம் இந்த என்ன சொல்கிறது வாஸ்து பார்க்கறது, இது எல்லாமே ஒரு பழக்கமாக இருக்குது. இதை வந்து நான் முழுமையாக இது வேண்டான்னு சொல்லலை, ஏதோ ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அது முழுமையாக வேண்டான்னு தான் நான் சொல்லுவேன். என்னுடைய கருத்து அது, தனிப்பட்ட கருத்து. அப்போ இதிலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஐயா சொன்ன மாதிரி கைரேகையை பார்த்து உன் எதிர்காலத்தை முடிவு செய்யாதே, ஏன்னா கையே இல்லாதவனுக்கு எதிர்காலம் இருக்குதுன்னு அப்துல் கலாம் ஐயா சொல்றாரு. கைரேகையை பார்த்து உன் எதிர்காலத்தை முடிவு செய்யாதே, கையே இல்லாதவனுக்கும் எதிர்காலம் இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இந்த கைரேகையை வச்சு எதிர்காலத்தை கணிக்கிறது, ஜாதகத்தை வச்சு எதிர்காலத்தை கணிக்கிறது, ஜோசியத்தை வச்சு எதிர்காலத்தை கணிக்கிறது, வாஸ்து வச்சு எதிர்காலத்தை கணிக்கிறது, கால நேரங்களை வச்சு எதிர்காலத்தை கணிக்கிறது, இந்த நேரத்தில் செஞ்சால் நல்லது, அந்த செஞ்சால் தவறு அப்படின்னு கணிக்கிறது, இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதை சொல்லக்கூடிய நபர் அந்த மாதிரி சொல்கிறாங்கல்ல, இப்போ இந்த இது மூலியமாக உங்களுக்கு வந்து எண் கணிதத்தை வச்சு எதிர்காலத்தை கணிக்கிறது, இப்படி சொல்லக்கூடிய நபர்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்குது அப்படின்றத வந்து நம்மளால் பார்க்க முடியும். ஏன்னா அவங்களும் வந்து ஒரு நாளைக்கு ஏதாவது கிடைக்கும் அப்படின்றதால தான் அந்த வேலையை பார்க்குறாங்களே தவிர உங்கள் எதிர்காலத்தை கணிச்சு உங்களை கோடீஸ்வரன் ஆக்குறது அவங்க வேலை இல்லை. அப்படின்னா அந்த வேலையை அவங்க செஞ்சுட்டு போயிடுவாங்கல்ல. நீ இதை செஞ்சால் கோடீஸ்வரன் ஆகிடுவ, அதை செஞ்சால் உன் கஷ்டமெல்லாம் தீந்துரும், இதை செஞ்சால் உன் கஷ்டமெல்லாம் தீந்துரும்னு சொல்கிற கூட்டம் அந்த நபர்கள், அது அவங்க செஞ்சு ஏன் அவங்க இதை நம்மகிட்ட சொல்லிட்டு உட்காந்துருக்கணும்? அவங்க அவங்க செஞ்சு வளர்ந்துட்டு இருப்பாங்கல்ல. அப்போ சில நேரங்களில் வந்து குருடாவும் சில நேரங்களில் செவிடாவும் இருக்கணும்னு சொன்ன காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், நீங்கள் வாழ்க்கையில் முன்னெடுக்கிற எந்த விதமான விஷயங்களாக இருந்தாலும் சரி, எந்த முயற்சியாக இருந்தாலும் அதை நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவாக தான் சொல்லுவாங்க. ஏன்னா காலமும் சூழலும் அப்படி இருக்குது. ரெண்டு விஷயம். ஒன்று, அந்த நீங்கள் சொல்லக்கூடிய வெற்றி வந்து பிரம்மாண்டமாக தெரியும் அவங்களுக்கு, இதெல்லாம் சாத்தியமே இல்லைன்னு அவங்க வளர்ந்த விதம், அவங்க பழகிய விதம், அவங்க பார்த்த விதத்துலேருந்து உங்களுக்கு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் கிராமத்தில் இருக்கிறீங்க, உங்களை சுற்றி உள்ளவங்கெல்லாம் சாதாரண வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். நீங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தொழிலதிபர் ஆகணும்னு ஆசைப்பட்றீங்க. அதை அவங்கக்கிட்ட சொல்லும்போது இல்லை அந்த முயற்சியை நீங்கள் எடுக்கும்போது பார்க்குறவங்க என்ன பண்ணுவாங்க, நம்ம பரம்பரையிலே யாரும் இந்த மாதிரி முயற்சியெல்லாம் எடுத்தது கிடையாது, நம்ம தலைமுறையிலே யாரும் இந்த முயற்சியெல்லாம் எடுத்தது கிடையாது, இந்த மாதிரி முயற்சி எடுத்து ஏதாவது ஒருத்தர் ரெண்டு பேர் தோற்றுருப்பாங்க. ஏன்னா வெற்றி என்பது வந்து பார்த்தீங்கன்னா 100 பேரில் 10 பேர் தான் ஜெயிக்கிறாங்க, 90 பேர் தோத்துடுறாங்க. ஏன்னா அதில் 1000 காரணம் இருக்கலாம். அவங்க மனநிலை இருக்கலாம், அவங்க பார்த்த விதம் இருக்கலாம், அவங்க முயற்சியை பாதியில் கைவிட்டவர்களாக இருக்கலாம். அதாவது வாழ்க்கையில் தோற்று போனவர்களில் பல பேர் வந்து தாங்கள் வெற்றியை அடைந்து விட்டோம், வெற்றியை நெருங்கி விட்டோம் என்பதை அறியாமல் முயற்சியை கைவிட்டவர்னு சொல்றாங்க. வாழ்க்கையில் தோற்றவர்களில் நிறைய பேர் தங்கள் வெற்றியை நெருங்கி விட்டோம் என்பதை அறியாமல் முயற்சியை கைவிட்டவர்கள். நல்லா முயற்சி பண்ணிட்டே வருவாங்க, லாஸ்ட்டு கடைசி நேரம் இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணாத அடைஞ்சிருக்க முடியும், அந்த நேரத்தில் அவங்க வந்து முயற்சியை விட்டுருவாங்க. அப்போ அதை பார்த்தவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இது வந்து ஆகாது, இது வந்து நடக்காது அப்படின்ற வார்த்தையை தான் சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் அதை காதில் வாங்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக வாழ்க்கையில் பெரிய இலக்கு என்பது நம்மளால் அடைய முடியாது. இன்னைக்கு வாழ்க்கையில் ஜெயிச்சவங்க எல்லாருமே மற்றவங்க ஏளனம் பண்ணவங்க தான். நிறைய பேர் இதெல்லாம் வந்து உனக்கு சாத்தியமே இல்லை, இதெல்லாம் உன்னால் பண்ணவே முடியாது. நிறைய சாதனையாளர்கள் இப்படி தான் இருக்கிறாங்க. நீங்கள் சயின்டிஸ்ட் எடுத்துங்க, அரசியல்வாதி எடுத்துங்க, நடிகரை எடுத்துங்க, இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா, அதான் நான் நடிகர் செந்தில் சார் கூட போயிட்டு வாய்ப்பு கேட்கும்போது சொன்னாங்களா, உன் முகத்தை கண்ணாடியில் பார்த்தியா அப்படின்னு, கண்ணாடியில் பார்த்தியா உன் முகத்தை அப்படின்னு. அதுக்கு அவர் சொன்னாராம், பார்த்தேங்க, என்ன மாதிரி அழகன் யாருமே இல்லை அப்படின்னாரு. அப்போ அவங்களுக்கு நான் யாருன்னு தெரியும், அதாவது உங்களுக்கு நீங்கள் யாருன்னு தெரிஞ்சால் போதும், உங்களுடைய இலக்கு என்னன்றது உங்களுக்கு தெரிஞ்சால் போதும். அது இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் இலக்கை வெளியில் சொல்லும்போது 10 பேர் சிரிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அதுதான் உண்மையான இலக்கு. நீங்கள் நான் இப்படி ஆகிடும் அப்படி ஆகிடும் சொல்லும்போது 10 பேர் ஏளனம் பண்ணி சிரிக்கிறாங்க பாருங்க, அதுதான் ரியல் கோல்.
சாதாரணமான நபர்களால் அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. இப்போ சாதாரணமாக 10,000 சம்பளம் வாங்குறவர் நான் மாதம் 1 கோடி ரூபா சம்பாதிக்கணும், நான் சம்பாதிப்பேன் அப்படின்னு சொல்கிறாருன்னா எப்படி இருக்கும்? சிரிப்பாக இருக்குமா இல்லையா? அப்போ இன்றைக்கி வந்து விஜிபி பன்னீர்தாஸ் ஐயா கிட்ட விஜிபி கம்பெனியில் வேலை செஞ்ச ஒரு நபர் தான் வசந்தன் கோ அப்படின்ற ஒரு மாபெரும் சாம்ராஜ்யத்தை நிறுவனர் ஐயா வசந்தகுமார் ஐயா. அப்போ வந்து அங்கே வேலை செய்யும் போது அவர் மாதத்துக்கு ஏதோ அந்த டிவியில் ரேடியோ டேப் ரெக்கார்டர் கொடுக்குற டிவியில் வேலை செஞ்சிருந்த ஒரு நபர் ஒரு நாளைக்கு 1 கோடி ரூபாய் நான் வந்து சேல்ஸ் பண்ணணும்னு நிர்ணயிக்கிறார். ஒரு பழைய கடையை, ஒரு அந்த இடம் வந்து கூட்டமே வராத இடம், ரொம்ப ஒதுக்கப்பட்ட ஒரு கடையை அவர் எடுக்கும்போது எல்லாம் சொல்கிறாங்க இதெல்லாம் எதுக்கு தேவையில்லாத வேலை அப்படின்னு. ஆனால் அவர் அந்த இடத்துல உக்காந்து எழுதுறாரு, ஒரு நாளைக்கு 1 கோடி ரூபாய் கலெக்ஷன் வரணும், வியாபாரம் நடக்கணும், தமிழகம் முழுக்க என் கடை நடக்குது அப்படின்னு எழுதுறாரு. வெயில்லையும் மழையிலையும் கோட்டு போட்டுக்கிட்டு தான் வெளியில் போகிறாரு. சைக்கிளில் போய் ஒரு டேப் ரெக்கார்டர் கொடுக்கறதுக்கு, ஒரு ரேடியோ வந்து டிவியில் கொடுக்கறதுக்கு, ஒரு டேர்ஸ் லைட் டிவியில் கொடுக்கறதுக்கு கோட்டு போட்டுக்கிட்டு சைக்கிள் மிதிச்சுக்கிட்டு போகிறார். அப்போ எல்லாம் ஏளனம் பண்ணும்போது அவர் சொன்ன விஷயம் என்னென்னா, நான் கோடீஸ்வரன், நான் கோட்டு போட்டுட்டு தான் இருப்பேன் அப்போவே. அப்போ அந்த எண்ணம், இது எத்தனை பேர் சிரிச்சிருப்பாங்க, எத்தனை பேர் சொல்லியிருப்பாங்க, ஏய் எவ்வளோ பேர் ட்ரை பண்ணி பார்த்துட்டாங்கடா, இதெல்லாம் தேவையில்லாத வேலை உனக்கு, இது போய் என்ன பண்ணுவ நீ, ஒன்றும் பண்ண முடியாது, எத்தனையோ பேர் இது மாதிரிலாம் போய் ட்ரை பண்ணி வீணாயிட்டாங்க, தேவையில்லாமல் இருக்கிற கொஞ்சம் காசையும் போட்டு வீணாக்கிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை பேர் அறிவுரை சொல்லியிருப்பாங்க. அப்போ அதையெல்லாம் கடந்து எதிர்காலத்தில் நான் மிகப்பெரிய கோடீஸ்வரனாக இருப்பேன் அப்படின்ற நம்பிக்கையில் வந்தவர் தான் வசந்தகுமார் ஐயா. இன்னைக்கு தமிழகம் முழுவதும் எவ்வளவு பெரிய சாம்ராஜ்யத்தை நடத்திட்டு இருக்கிறாருன்னு உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி Ramraj cotton Nagaraj sir. Nagaraj sir பொறுத்த வரைக்கும் அவங்க அப்பா ஒரு அரசாங்க உத்தியோகத்தில் எழுத்தர் வேலைக்கு கூப்பிட்டு போகும்போது சைக்கிளை விட்டு இறங்கி ஓடிட்டார், எனக்கு வேலையே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு, நான் ஏதாவது வியாபாரம் பண்ணி பொழைச்சிக்கிறேன். ஓட்டத்தோடு போய் ஒரு வியாபார கடையில் போயிட்டு, பொருள் விற்கிற கடையில் போயிட்டு உங்கள் பொருளை கொடுங்க நான் விற்று கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கையில் எடுத்துக்கிட்டு தெரு தெருவாக வியாபாரம் பண்ணார். அவருடைய கனவு பெருசு, உலகம் முழுக்க தமிழகம் முழுக்க மிகப்பெரிய இந்த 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 நெசவாளர்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய வாழ்க்கையை கொடுக்கணும், நான் பெருசாக நான் வளர்ந்து வரணும், எல்லாரையும் சந்தோஷமாக வச்சுருக்கணும், பெரிய அளவில் பணம் பண்ணணும்னு அவர் சொல்லும்போது எத்தனை பேர் ஏளனம் பண்ணியிருப்பாங்க. ஏய் இதெல்லாம் நிறைய பேர் அப்போல்லாம் வந்து இந்த காதி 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 கிராஃப்ட் வந்து பெருசாக வளர்ந்துட்டு இருக்கிற நேரம். அப்போ அது மாதிரி இந்த காலத்தில் இப்போல்லாம் வந்து காலமெல்லாம் மாறிட்டு இருக்குப்பா. எத்தனை பேர் அவர் அறிவுரை சொல்லும்போது என்ன சொன்னாங்க, காலம் மாறிட்டு இருக்கு, எல்லாம் பேண்ட்டுக்கு மாறிட்டு இருக்கிறாங்க, இந்த நேரத்தில் போய் நீ வேட்டியை விற்க போகிற அதை விற்க போகிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற. ஆனால் இன்னைக்கும் ஒட்டிக்கோ கட்டிக்கோ வேட்டி, பாக்கெட் வச்ச வேட்டின்னு சொல்லிட்டு வேட்டியில் இப்போ கரவை பட்டை வச்ச வேட்டி, அப்படி வேட்டியில் புது புது விஷயங்களை கொண்டு வந்து இன்னைக்கும் வேட்டியை கட்டுவது மாபெரும் பெருமை அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் மனசில் நிற்கிறாரு அப்படின்னு சொன்னால் யார் சொன்னதையும் காதில் வாங்கல அவர். வசந்தகுமார் ஐயா ஆகட்டும், நாகராஜ் ஐயா ஆகட்டும், யார் சொன்னதையும் அவங்க காதில் வாங்கலை. அவங்க லட்சியம் என்ன, அவங்க இலக்கு என்ன, அதை நோக்கி பயணம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு நதி மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கணும்னு ஏன் சொல்கிறாங்க? 1000 பேர் 1000 சொல்லுவாங்க, உங்களை குறை சொல்லுவாங்க, உங்களை குற்றம் சொல்லுவாங்க, நீங்கள் தப்பானவர்னு சொல்லுவாங்க, நீங்கள் சரியில்லைன்னு சொல்லுவாங்க, நீங்கள் எடுத்த முயற்சி தப்புன்னு சொல்லுவாங்க, நீங்கள் தோத்துருவீங்கன்னு சொல்லுவாங்க, நீங்கள் உருப்படவே மாட்டீங்கன்னு சொல்லுவாங்க, இதெல்லாம் ஒரு பொழப்பான்னு கேட்பாங்க. இதெல்லாம் தாண்டி யார் ஒருத்தர் நதி மாதிரி ஓடிட்டு இருக்கிறாங்களோ அவங்க தான் வாழ்க்கையில் ஜெயிப்பாங்க. நதி மாதிரி நதி மாதிரினா என்ன அப்படின்னு சொன்னால், ஆறு ஓடிக்கிட்டே இருக்கும். அதில் நீங்கள் 1000 குப்பைகளும் அழுக்குகளும் எவ்வளவு சேர்ந்தாலும் சரி, அது மாட்டும் ஓடிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொன்னால், அதெல்லாம் அந்த அழுக்குகள் குப்பைகள் எல்லாம் ஒரு நாளைக்கு அந்த மண்ணுக்குள்ளே படிஞ்சு அழகாக தெளிவான தண்ணியாக ஓடிக்கிட்டு இருக்கும். அப்போது நதி மாதிரி போயிட்டு இருந்தால் தான் வாழ்க்கையில் நம்ம நினைச்ச அந்த கடலை அடைய வேண்டும் என்ற நதியின் இலக்கை மிகச்சரியாக போய் அடையுது. ஒருவேளை நதியை இடையில நின்று போச்சுன்னு வச்சுங்களேன், என்னடா இது இவன் இப்படி சொல்கிறான், என்னடா இவன் அப்படி சொல்கிறான், இல்லை ஒருவேளை நம்மளால முடியாதோன்ற பயம் வந்து என்னைக்கு அந்த நதி நிற்கிறதோ அன்றைக்கே அது குட்டையாக மாறிவிடும். குட்டையில் அழுக்குகள் சேர சேர நாற்றம் எடுத்துக்கொள்ளுவாங்க, யாரும் அந்த பக்கம் போக முடியாது. அப்போ வாழ்க்கையில் மற்றவங்க சொல்கிறத காதில் வாங்கிக்கிறதும், மற்றவங்க பேசுகிறத கண்ணால் பார்க்கறதும், கண்ணால் பார்ப்பதும் பொய் காதால் கேட்பதும் பொய் தீர விசாரிப்பதே மெயின் சொன்ன மாதிரி இதெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறணும்னு நினச்சிங்கன்னா எந்த நேரத்திலும் நம் முன்னேற்றம் தடைபடும். அப்போ நம்ம வாழ்க்கையில் என்ன பண்ணணும்? கண்ணை குருடாக்கி காதை செவிடாக்கணும். நம்ம என்ன பார்த்தோம்? உலகத்தில் எல்லாருக்கும் ஒரு லட்சியம் உண்டு. தவளை கதை பார்த்தோம், எல்லாருக்கும் ஒரு லட்சியம் உண்டு. அந்த லட்சியத்தை வந்து கிட்டத்தட்ட 90% பேர் நெகட்டிவாக தான் பேசுகிறாங்க, 10% பேர் தான் பாசிட்டிவாக பேசுவாங்க. அது மட்டும் இல்லாமல் உன்னுடைய திறமை என்னன்னு உனக்கு மட்டும்தான் தெரியும். உனக்கு அறிவுரை சொல்கிறவங்கள பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை அனுபவத்தை தான் அவங்க சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க ஏற்கனவே பார்த்த விஷயத்தான் அவங்களால சொல்ல முடியும். அதே மாதிரி ஜோசியம், ஜாதகம், ராசி பலன், இந்த வாஸ்து, நேர காலம், இதெல்லாம் பார்த்து சொல்கிற ஒரு நபர் அவருடைய நேர காலத்தையும் அவர் வளர்றதுக்கு உண்டான வழியும் நீங்கள் இதை சொல்கிறதால நீங்கள் ஒரு 10 ரூபா கொடுப்பீங்க, அதில் தான் அவர் வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. அதனால் அதையும் காதில் வாங்கிக்கூடாது, அதையும் காதில் வாங்கிக்கூடாது. அதனால் எந்த முயற்சி எடுத்தாலும் முழுமையாக உங்களை நம்பி முயற்சி எடுங்க. யார் சொல்கிறதையும் காதில் வாங்கிக்காதீங்க. ஆனால் மிகச்சரியான விஷயத்துக்காக மட்டும் நான் இதை சொல்கிறேன். நீங்கள் ஒரு தவறான பாதையில் போயிட்டுருக்கீங்க அப்படின்னு சொன்னால் யார் சொன்னாலும் காதில் கேட்காம போகிறது அப்படின்னு சொல்கிறது அது தவறு. அப்போ நீங்கள் எதை நோக்கி போயிட்டுருக்கீங்க, அதனால் என்ன பலன், என்ன நடக்குது, நல்லது நடக்குதா கெட்டது நடக்குதா, நம்ம இலக்கு சரியாக தவறான்னு உங்களுக்கு தான் தெரியும். அதனால் சரியான இலக்கை நோக்கி பயணிங்கள். யார் சொல்கிறது எதை சொல்லாதே காதில் வாங்கிக்காதீங்க. உங்கள் இலக்கை நோக்கி பயணித்து கொண்டே இருங்கள். வாழ்க்கையில் மிகப்பெரிய உச்சத்தை அடைவீர்கள் என்று சொல்லிக்கொண்டு கண்ணை குருடாக்கி காதை செவிடாக்குங்கள் என்று சொல்வதற்குண்டான அர்த்தம் இதுதான். மீண்டும் 148வது நேரலில் உங்களை சந்திக்கிறேன். அன்பு வணக்கம் என் அன்பு உறவுகளே. நன்றி.